Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் எண்ணெய் பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். எண்ணெயை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்கள் வாழ்வில் வரவிருக்கும் நேர்மறையான மாற்றங்கள், அதன் மூலம் உங்கள் தனிப்பட்ட வாழ்வில் வளர்ச்சி காண்பீர்கள். உங்கள் வாழ்வில் வரவிருக்கும் நிதி முன்னேற்றம், அதாவது பண வரவு அதிகரிக்கவிருப்பதையும் அதன் மூலம் செல்வ வளத்தை பெறுவீர்கள். உங்கள் உறவுகளிடம் எப்போதும் அதிகாரம் செலுத்துவீர்கள். எனவே அவர்களிடம் இரக்கத்துடன் இருக்க உணர்த்துகிறது. ஏதோ ஒரு தொழில் தொடங்க மூலதனத்தை பெறுவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. ஏதேனும் ஒரு எண்ணெயை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் மன விருப்பங்கள் நிறைவேறவிருப்பதையும் உங்களுக்கு வரவிருக்கும் செல்வ வளம், அதன் மூலம் சமூகத்தில் உங்கள் நிலை உயரவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. குரூட் ஆயில் என்கிற கச்சா எண்ணெயை பூமியிலிருந்து வெளிப்படுவதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் அதிர்ஷ்டம் மூலம் வாழ்க்கையில் வரும் நல்ல சந்தர்ப்பங்களை பயன்படுத்தினால் அதன் மூலம் வாழ்வில் பண வரவு அதிகரிக்கவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. ஏதேனும் ஒரு எண்ணெயை பயன்படுத்தி சமைப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் உடல் ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். வாழ்வில் மகிழ்ச்சி கிடைக்கவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. எண்ணெயில் வழுக்கி விழுந்துவிட்டது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு வரவிருக்கும் நல்ல அதிர்ஷ்டம் மூலம் வாழ்வில் வெற்றி கிடைக்கவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. எண்ணெய் தரையில் கொட்டிவிட்டது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு எதிரான எதிரிகளிடம் கவனக்குறைவாக இருந்தால் அவர்கள் விரித்த வலையில் சிக்கிக் கொள்வீர்கள். எனவே கவனமாக இருக்க கனவு உணர்த்துகிறது. எண்ணெயால் ஏரி அல்லது கடல் மாசடைந்து இருப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் பணத்தை வீண் செலவு செய்கிறீர்கள். அதாவது கடினமாக சம்பாதித்த பணத்தை வீண் விரயம் செய்யாமல் சிக்கனமாக இருக்க கனவு உணர்த்துகிறது. கார் அல்லது டிராக்டர் போன்ற வண்டியில் இருந்து எண்ணெய் கசிவது போல் கனவில் கண்டால் உங்கள் சொந்த வாழ்க்கையை சரியாக நடத்த வலியுறுத்துகின்றது. அதாவது உங்கள் செல்வ வளத்தை சரியாக கவனித்துக் கொள்ளவும் தக்க வைத்துக் கொள்ளவும் கனவு உணர்த்துகிறது. எண்ணெய் அடுப்பில் கொதித்து கொண்டிருப்பது போல் கனவில் கண்டால் சமையல் அறையில் உள்ள சூடான பொருள்களால் உங்களுக்கோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுக்கோ ஆபத்து வரலாம். எனவே கவனமாக இருக்க கனவு உணர்த்துகிறது. குழந்தைகளுக்கு பயன்படுத்தும் எண்ணெயை கனவில் கண்டால் உங்கள் குடும்பத்தில் யாரேனும் கருத்தரிக்கவிருப்பதையோ அல்லது குழந்தை பிறக்கவிருப்பதையோ உணர்த்துகிறது. உங்கள் தலைமுடிக்கு நீங்களே எண்ணெய் தடவுவது போல் கனவில் கண்டால் உங்கள் மன விருப்பம் நிறைவேறும், மகிழ்ச்சியான செய்திகளை கேட்பீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.